நடிகர் ராகவா லாரன்ஸை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். ராகவா லாரன்ஸ் மனைவியை பார்த்துள்ளீர்களா? இதோ அவரது அழகிய புகைப்படம் ஒன்று இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. நடிகராக மட்டுமல்லாமல் நல்ல மனிதன் என்றும் பெயர் எடுத்தவர்தான் ராகவா லாரன்ஸ் ஆவார். இவர் நடன இயக்குனர், இயக்குனர், நடிகர் என பன்முக திறமைகளை கொண்டவர் இவர்தான். நடிப்பில் மட்டுமே கவனம் செலுத்தி வருகிறாராம். இவர் நடிப்பில் அடுத்தடுத்ததாக சந்திரமுகி 2 திரைப்படம் உருவாகியுள்ளது. படத்தை தான் தொடர்ந்து ஜிகர்தாண்டா டபுள் டெக்ஸ் திரைப்படம் உருவாகி வருகிறது. மேலும் ரத்னகுமார் இயக்கத்தில் ஒரு படத்திலும் நடிக்க உள்ளாராம். இப்படம்தான் நயன்தாராவாகவும் நடிக்கிறார். இப்படி தொடர்ந்து பிஸியான நடிகராக இருக்கும் ராகவா லாரன்ஸ் தான் விரைவில் தன்னுடைய காஞ்சனா படத்தின் அடுத்த பாகத்தையும் இயக்குவேன் என பேட்டி ஒன்றில் கூறியுள்ளாராம். அந்த வகையில்தான் ராகவா லாரன்ஸ் தன்னுடைய மனைவி லதாவுடன் எடுத்துக்கொண்ட அழகிய புகைப்படம் ஒன்று தற்பொழுது இணையதளத்தில் பெரும் வைரலாகி வருகிறதாம். மேலும் அவருடைய ரசிகர்கள் அனைவரும் பார்த்து அவர்கள் இவரது மனைவியா என்றும் ஆச்சரியத்துடனும் கமெண்டும் செய்து வருகின்றனராம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.